வணக்கம் நண்பர்களே, நான் அருண்குமார், பானு ஹோம் கேர் ப்ராடக்ட்லேருந்து பேசுகிறேன். டிட்டர்ஜென்ட் என்சைம்ஸ்னால் என்ன? லிக்விட் டிட்டர்ஜென்ட்டுக்கு டிட்டர்ஜென்ட் என்சைம்ஸ் அவசியம் போடணுமா? இதுக்கு ஆல்டர்னேட்டிவ் ஏதாவது இருக்கா அப்படிங்கிறத இன்றைக்கி பதிவில் பார்க்கலாங்க. டிட்டர்ஜென்ட் என்சைம்ஸ்னால் என்னன்னு பார்க்குறதுக்கு முன்னாடி என்சைம்ஸ்னால் என்னன்னு தெரிஞ்சுக்கலாங்க. என்சைம்ஸ் அப்படிங்கிறது ஒரு விதமான புரோட்டீன். எல்லா உயிரினங்கள்லேயுமே அது இருக்குங்க. அது ஒரு முக்கியமான பயாலஜிக்கல் ரோல் ப்ளே பண்ணுது. நம்ம ஹியூமன் பாடியில் மட்டும் 1000க்கும் மேற்பட்ட என்சைம்ஸ் இருக்குங்க. ஒவ்வொரு என்சைமுக்குமே ஒரு கெமிக்கல் நேம் இருக்குது, ஒரு கெமிக்கல் ஸ்ட்ரக்சர் இருக்குது, ஒரு கெமிக்கல் நேச்சர் இருக்குது. அது ஒரு பயாலஜிக்கல் ரோல் ப்ளே பண்ணும், பயாலஜிக்கல் ரியாக்ஷன் ப்ளே பண்ணும். இப்போ நாம் டிட்டர்ஜென்ட் என்சைம்னா என்னன்னு தெரிஞ்சுக்கலாங்க. சில குறிப்பிட்ட என்சைமுக்கு ஃபேப்ரிக்கில் இருக்கக்கூடிய ஸ்டெயின்ஸை ரிமூவ் பண்ணக்கூடிய கெப்பாசிட்டி இருக்குங்க. அந்த சில குறிப்பிட்ட என்சைம்ஸ் தான் நம்ம டிட்டர்ஜென்ட் என்சைம்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. அதில் முக்கியமான என்சைம் எதுன்னு பார்த்தீங்கன்னா amylase, protease, lipase, cellulase. Mostly இது எல்லாமே சாலிட்ஸ் தாங்க. பெரும்பாலும் இது எங்கேருந்து கிடைக்கும்னா பாக்டீரியா, ஃபங்கஸ், சில குறிப்பிட்ட பிளான்ட்ஸ்லேருந்து கிடைக்குங்க. ஸோ அதுலேருந்து எக்ஸ்ட்ராக்ட் பண்ணி பவுடராக வெளியில் எடுத்துருவாங்க. அதை பேக் பண்ணி கமர்ஷியலாக மார்க்கெட்டில் கிடைக்குதுங்க. இதை தனித்தனி பவுடராக நம்ம லிக்விட் டிட்டர்ஜென்ட்டில் ஆட் பண்ணணுன்ற அவசியம் கிடையாது. இது எல்லாத்தையுமே குறிப்பிட்ட கம்போசிஷனில் மிக்ஸ் பண்ணி ஒரு குறிப்பிட்ட மீடியம், லிக்விட் மீடியமில் மிக்ஸ் பண்ணி குறிப்பிட்ட பிஹெச்சில் நம்மளுக்கு ஸ்டேபிளாக கொடுத்துருவாங்க. ஸோ அந்த ரெடிமேடு லிக்விடை தான் நம்ம டிட்டர்ஜென்ட் என்சைம் அப்படின்னு சொல்கிறாங்க. நாம் யூஸ் பண்ணுற லிக்விட் டிட்டர்ஜென்ட்டில் என்சைம்ஸ் இல்லைன்னா அந்த ஃபேப்ரிக்ஸில் அழுக்கு மட்டும்தாங்க ரிமூவ் ஆகிருக்கும். கரைகள் எதுனா இருந்தால் அந்த கரைகள் ரிமூவ் ஆகிருக்காது. சப்போஸ் என்சைம்ஸ் யூஸ் படுத்தியிருந்தோம்னா அந்த ஃபேப்ரிக்ஸில் அழுக்கும் ரிமூவ் ஆகிருக்கும், கரைகள் எதனா இருந்தால் கரைகளும் ரிமூவ் ஆகிருக்கும். அடுத்து ஒரு கேள்வி கேட்கலாம், கரைகள் இல்லாத துணிங்களை வாஷிங் போடும்போது என்சைம்ஸ் இல்லாத லிக்விட் டிட்டர்ஜென்ட்டை பயன்படுத்தலாமா அப்படின்னு சொல்லிட்டு. அப்போவும் ஆன்சர் என்னென்னா, என்சைம்ஸ் இருக்கிற லிக்விட் டிட்டர்ஜென்ட்டை பயன்படுத்தும் போது அந்த வாஷிங் ஃபினிஷிங் பர்ஃபெக்டாக இருக்குங்க. அதை எப்படி புரிஞ்சுக்கலாம்னா, கரைகள் அப்படின்னு நம்ம எதுங்க சொல்கிறோம்? வாஷ் பண்ணி முடித்த பிறகு அழுக்கெல்லாம் போயிட்ட பிறகும் ஒரு கலர் மட்டும் ஃபேப்ரிக்ஸில் ஒட்டிக்கிட்டு இருக்கோம், அதை தான் நம்ம கரைன்னு சொல்கிறோம். இன்னும் கரெக்டாக எக்ஸாம்பிளோட சொல்லணும்னா மஞ்சள் கரையோ இல்லை காஃபி ஸ்டெயினோ எடுத்துக்கோங்க. அதில் வந்து இயற்கையான கலர் பிக்மெண்ட்ஸ் இருக்குது. நம்ம ட்ரெஸ்ஸில் அது பட்டுச்சுன்னா நம்ம வாஷ் பண்ணி முடித்த பிறகு அந்த காஃபியோ மஞ்சளோ போயிட்டாலும் அந்த கலர் பிக்மெண்ட் மட்டும் ஃபேப்ரிக்கில் கெமிக்கல் பாண்ட் ஃபார்ம் பண்ணியிருக்கோம், அது போயிருக்காது. அதை தான் நம்ம வந்து கரை அப்படின்னு சொல்கிறோங்க. ஆனால் இந்த இயற்கையான கலர் பிக்மெண்ட்ஸ் நிறையா அழுக்குலேயும் சேர்ந்து இருக்குங்க. ஒரு சிம்பிளாக புரிஞ்சுக்கிற மாதிரி சொல்லணும்னா, நம்ம ரோட்டில் நடந்து போகும்பொழுது டஸ்ட், மண் நம்ம மேலே நம்ம ட்ரெஸ்ஸில் படுதுன்னா அந்த மண்லேயே வந்து இயற்கையான கலர் பிக்மெண்ட்ஸ் கொஞ்சம் இருக்குங்க. ஸோ நம்ம வாஷ் பண்ணி முடித்த பிறகு அந்த மண்ணெல்லாம் அந்த அழுக்கு ரிமூவ் ஆகிட்டா கூட மைல்டான கலர் வந்து அந்த ஃபேப்ரிக்ஸில் கெமிக்கல் பாண்ட் ஃபார்ம் பண்ணியிருக்குங்க. சப்போஸ் என்சைம்ஸ் இருக்கிற லிக்விட் டிட்டர்ஜென்ட்டை பயன்படுத்தும் போது அந்த வாஷிங் ஃபினிஷிங் 100% பர்ஃபெக்டாக இருக்குங்க. என்சைம்ஸ் இல்லாத லிக்விட் டிட்டர்ஜென்ட் பயன்படுத்துகிற சில பேருக்கு வந்து வாஷிங் ப்ராசஸில் ஒரு கம்ப்ளைண்ட் இருக்குங்க. அதாவது காலர் அழுக்கு மட்டும் கொஞ்சமாக போகலை அப்படிம்பாங்க. காலர் அழுக்கு 90% போயிடுச்சு, 95% போயிடுச்சு, கொஞ்சமாக தான் போகலை அப்படிம்பாங்க. அதுக்கு என்ன மீனிங்னா, காலர் அழுக்கு ஃபுல்லாக போயிடுச்சு, அந்த அழுக்குக்குள்ளே கலர் பிக்மெண்ட்ஸ் வந்து ஒரு கெமிக்கல் பாண்ட் ஃபார்ம் பண்ணிடுச்சு, என்சைம்ஸ் போடாததால் அது போகலைன்னு அர்த்தங்க. அதனால் என்சைம்ஸ் போடும்போது அந்த ஃபினிஷிங் 100% பர்ஃபெக்டாக இருக்குங்க. ப்ரீமியம் குவாலிட்டி லிக்விட் டிட்டர்ஜென்ட்டுக்கு என்சைம் கம்பல்சரி. நம்ம என்சைம்ஸ் போடும்பொழுது அது ஃபேப்ரிக்கில் இருக்கிற ஸ்டெயின்ஸை எப்படி ரிமூவ் பண்ணுது, என்ன மெக்கானிசம் அப்படின்னு இப்போ பார்க்கலாங்க. எந்த ஸ்டெயினாக இருந்தாலும், அது பிளட் ஸ்டெயினோ இல்லை ஃபுட் ஐட்டம்ஸோ இல்லை கிராஸோ, எந்த ஸ்டெயினாக இருந்தாலும் கெமிஸ்ட்ரி பாயிண்ட் ஆஃப் வியூவில் அது வந்து ப்ரோட்டீனாக இருக்கலாம், இல்லை ஃபேட்டாக இருக்கலாம், இல்லைன்னா வந்து ஒரு ஸ்டார்ச்சாக இருக்கலாம். அதுக்கு ஒரு கெமிக்கல் ஸ்ட்ரக்சர் இருக்குங்க. அதே மாதிரி இந்த என்சைமுக்கும் ஒரு கெமிக்கல் ஸ்ட்ரக்சர் இருக்கும். இந்த ரெண்டு ஸ்ட்ரக்சருமே பார்த்தீங்கன்னா எக்ஸாக்ட்லி ஆப்போசிட்டாக இருக்கும். இப்போ இந்த டயக்ராம் பாருங்கள். ஆஷ் கலரில் இருக்கிறது என்சைமோட ஸ்ட்ரக்சருங்க, ரெட் கலரில் இருக்கிறது ஸ்டெயின் கரையோட ஸ்ட்ரக்சருங்க. இந்த ரெண்டு ஸ்ட்ரக்சருமே பார்த்தீங்கன்னா ஆப்போசிட்டாக, அதாவது இன்டர்லாக்கிங் பேட்டர்னில் இருக்குங்க. அது மட்டும் இல்லாமல் இது ரெண்டுத்துக்கும் நடுவில் அட்ராக்ஷன் ரிப்பல்ஷன், அதாவது பாசிட்டிவ் நெகட்டிவ் ஃபோர்ஸ் இருக்குங்க. நம்ம ஃபேப்ரிக்கில் இருக்கிற ஒவ்வொரு ஸ்டெயினுக்கும் ஒரு கெமிக்கல் ஸ்ட்ரக்சர் இருக்குங்க. அதே மாதிரி நம்ம போடுற என்சைம் ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு கெமிக்கல் ஸ்ட்ரக்சர் இருக்குங்க. ஸோ குறிப்பிட்ட என்சைம் வந்து குறிப்பிட்ட ஸ்டெயின்ஸை ரிமூவ் பண்ணுறதுல ரொம்ப எஃபெக்டிவாக இருக்குங்க. அது இந்த டயக்ராம் பார்க்கும்போது உங்களுக்கே புரியும். இதுதாங்க மெக்கானிசம். சிம்பிளாக சொல்லணும்னா கரையோட ஸ்ட்ரக்சருக்கு ஆப்போசிட் ஸ்ட்ரக்சராக என்சைம்ஸ் இருக்குங்க.
என்சைம்ஸ் காஸ்ட்லிங்க. அது மட்டும் இல்லாமல் அது ஈஸியாக எல்லா கடைகளிலும் கிடைக்காது. ஏன்னா அதில் வந்து அந்த ஸ்டோரேஜ், ஹேண்ட்லிங், ஷெல்ஃப் லைஃப் இதெல்லாம் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக பண்ண வேண்டிய விஷயங்கள். ஸோ நிறைய பேர் ஸ்மால் ஸ்கேலில் பிஸ்னஸ் பண்ணுறவங்க இதுக்கு சீப்பான ஆல்டர்னேட்டிவ் எதனா இருக்கான்னு பார்ப்பாங்க. ப்ளீச்சிங் ஏஜென்ட்ஸை இதுக்கு ஆல்டர்னேட்டிவாக சொல்லலாங்க. ப்ளீச்சிங் ஏஜென்ட்ஸில் ரெண்டு டைப் இருக்குது, chlorine based, oxygen based. Chlorine based bleaching ஏஜென்ட்ஸை நினச்சி கூட பார்க்க முடியாது. ஆனால் ஆக்சிஜன் பேஸ்டு ப்ளீச்சிங் ஏஜென்ட், குறிப்பாக ஹைட்ரஜன் பெராக்சைடை ஒரு சீப்பான ஆல்டர்னேட்டிவாக சொல்லலாங்க. என்சைம்ஸுக்கு நிறைய ப்ளஸ் பாயிண்ட் இருக்குங்க. அது இயற்கையான மெட்டீரியல், சுற்றுச்சூழலை கொஞ்சம் கூட பாதிக்காது, பயோடிகிரேடபிள், எக்கோ ஃப்ரெண்ட்லி. அது மட்டும் இல்லாமல் அதனோட ஸ்டெயின் ரிமூவல் பர்ஃபார்மன்ஸும் ரொம்ப நல்லா இருக்குங்க. ஃபேப்ரிக்ஸை எந்த விதத்திலும் பாதிக்காது. ஒரு ஃபைனஸ்ட்டு ஃபேப்ரிக்கோட டெக்ஸ்சர் கூட கொஞ்சம் கூட அஃபெக்ட் ஆகாது. இருந்தாலும் அதை பயன்படுத்த முடியாதவங்க ஹைட்ரஜன் பெராக்சைடை பயன்படுத்துகிறாங்கங்க. இதுவும் ஒரு சேஃபான மெட்டீரியல் தான், எக்கோ ஃப்ரெண்ட்லி மெட்டீரியல் தாங்க. ஏரியலோட அஃபிஷியல் இந்தியன் வெப்சைட்டில் அவங்க என்ன ரா மெட்டீரியல்ஸ் பயன்படுத்துகிறாங்கன்னு சொல்லி போட்டிருப்பாங்க. அதில் வந்து அவங்க ஹைட்ரஜன் பெராக்சைடும் இன்க்ளூட் பண்ணியிருக்காங்கங்க. இருந்தாலும் ஹைட்ரஜன் பெராக்சைடை பயன்படுத்தும் போது சில விஷயங்கள் நம்ம கவனமாக இருக்கணுங்க. முதல்ல வந்து அந்த ஸ்டோரேஜ், சன்லைட்டோ ஹீட்டோ படாத மாதிரி நம்ம அதை ப்ராப்பராக ஸ்டோர் பண்ணி வைக்கணுங்க. அதே மாதிரி நம்ம பயன்படுத்துகிற ஹைட்ரஜன் பெராக்சைடு லிக்விடோட கான்சன்ட்ரேஷன் என்ன, எவ்வளோ போடுறோங்கிறத கவனமாக இருக்கணுங்க. அதிகமாக போடும்போது நம்மளோட ஸ்டோரேஜ் கண்டெய்னர், நம்ம 1 லிட்டர் LIQUID DETERGENT யூஸ் படுத்துகிறோன்னா அந்த பிளாஸ்டிக் can உள்ள இன்டர்னல் ப்ரெஷர் டெவலப் ஆகிறதுக்கு சான்ஸ் இருக்குங்க. அதே மாதிரி இந்த ஹைட்ரஜன் பெராக்சைடு அதிகமாக போடும்போது பார்ஷியலாகவோ இல்லை ஃபுல்லாகவோ டீகலரைஸ் ஆகிடுங்க. சில ஏரியாவில் பார்த்தீங்கன்னா அந்த LIQUID DETERGENT கலரே இல்லாமல் கொடுப்பாங்க. மேபி அவங்க இந்த ஹைட்ரஜன் பெராக்சைடு அதிகமாக யூஸ் படுத்துகிறாங்க அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். ஸோ நீங்கள் கலரிங் ஏஜென்ட்ஸும் வந்து எல்லாமே சூஸ் பண்ண முடியாது. சில குறிப்பிட்ட கலரிங் ஏஜென்ட் குறிப்பிட்ட அளவு ஹைட்ரஜன் பெராக்சைடு போடும்போது நீங்கள் சூஸ் பண்ணலாங்க.
டிட்டர்ஜென்ட் என்சைம் அப்படிங்கிறது ஒரு காமன் டேர்முங்க. அதுக்குள்ளே 4 என்சைம் அட்லீஸ்ட் இருக்கணும். ஆனால் எத்தனை என்சைம் இருக்குன்னு தெரியாமல், அந்த என்சைம் எந்த அளவு கான்சன்ட்ரேஷனில் இருக்குன்னு தெரியாமல் நம்ம விலையை கரெக்டாக சொல்ல முடியாதுங்க. ஸோ அதை பேஸ் பண்ணி தான் ப்ரைஸ் இருக்கும்.
நம்ம வீட்டில் வந்து ரெண்டு லிக்விட் டிட்டர்ஜென்ட்டுமே வாங்கி வச்சுக்கணுங்க. என்சைம்ஸ் இருக்கிற LIQUID DETERGENT, ENZYMES இல்லாத LIQUID DETERGENT. நார்மலாக நம்ம ட்ரெஸ் வாஷ் பண்ணும்போது என்சைம்ஸ் இல்லாத லிக்விட் டிட்டர்ஜென்ட்டே பயன்படுத்தலாம், பர்ஃபெக்டாக இருக்கும் வாஷிங். எப்போ நம்ம ட்ரெஸ்ஸில் வந்து ஸ்டெயின்ஸ் இருக்குதுன்னு நினைக்கிறோமோ, இல்லை அதிகமாக அந்த அழுக்கு காலர்லலாம் இருக்குதுன்னு நினைக்கிறோமோ, அந்த மாதிரி ட்ரெஸ்ஸை மட்டும் தனியாக சூஸ் பண்ணி வீக்லி ஒரு லோடு போடும்போது அந்த ஒரு லோடுக்கு மட்டும் என்சைம்ஸ் இருக்கிற லிக்விட் டிட்டர்ஜென்ட்டை பயன்படுத்தலாங்க. இதை விட பெட்டரான சாய்ஸ் அப்படின்னு பார்த்தோம்னா, ஸ்டெயின் ஆன உடனே இன்ஸ்டண்ட்டாக வாட்டரில் வாஷ் பண்ணி ரின்ஸ் பண்ணி கொஞ்சமாக பேக்கிங் சோடா போடலாம், இல்லைனா வினிகர் யூஸ் பண்ணலாம், இல்லைனா வந்து இந்த லெமன் ஜூஸ், சிட்ரிக் ஆசிட் இந்த மாதிரி யூஸ் பண்ணலாம், இல்லைனா HYDROGN PEROXIDE இது மெடிக்கல் ஷாப்லேயே கிடைக்கும். ஸோ இந்த மாதிரி இயற்கையான சில மெட்டீரியல்ஸை வச்சு நம்ம ஸ்டெயின்ஸை ரிமூவ் பண்ணலாங்க. இது வந்து எஃபெக்டிவான, சேஃபான, நேச்சுரலான மெத்தடுங்க இது.